தரும், வாரண்டி எல்லாம் தராது.
அது எப்படி பாபா? பத்து ரூபாக்கு பல்பு வாங்கினாலே ஆறு மாசம் எரியுன்ற வாரண்டி கொடுக்குறாங்க. அவ்வளோ காசு கொடுத்து அவருக்கு கேரண்டி இல்லைன்னா அது எப்படி கரெக்டா இருக்கும்? பாபா, வித் your permission, நான் வேணா இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு சொல்லிட்டா?
ஆ, சொல்லுங்க.
உத்தம்சந்த், நீங்க பார்க்க செம அழகா ஆலியா பட்டுக்கே அப்பாவை நடிக்கிற மாதிரி இருக்கீங்க.
हाँ जी।
அப்படியே பின்னாடி உங்க கடையில வேலை செய்யறவங்கள பாருங்களேன், பாலா படத்துல நடிக்கிறவங்க மாதிரி இருக்காங்க. பாபா சொல்ற இந்த தாயத்து கல்லெல்லாம் வாங்குறதுக்கு ஒரு மூணு நாலு லட்ச ரூபாய் செலவு பண்ணுவீங்கல்ல, அந்த காசை பிரிச்சு உங்ககிட்ட வேலை செய்யறவங்க கிட்ட கொடுங்க. அவங்களுக்கு ஒழுங்கா சம்பளம் கொடுங்க, நல்ல சாப்பாடு போடுங்க, தீபாவளி பொங்கல்னு வந்தா புது துணி எடுத்து கொடுங்க. இதெல்லாம் வேணாம், அட்லீஸ்ட் ஒரு நாள் ஃபுல்லா அவங்க நின்னுட்டே இருக்காம உட்காரத்துக்கு ஒரு சின்ன ஸ்டூலாவது போடுங்க. நம்ம கிட்ட வேலை செய்யறவங்களை நம்ம நல்லா வச்சுக்கிட்டாலே அவங்க நம்மள நல்லா பாத்துப்பாங்க. இதுக்கு நான் கேரண்டி.